Kanchipuram மாவட்டத்துல வந்து ஆயிரம் கோவில் இருந்தாலும் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் வந்து பிரசித்தி பெற்றது. kanchipuram த்தில் உள்ள அனைத்து sivan கோவில்களையும் மையமாக கொண்ட ஒரே சக்தி ஆலயம் காமாட்சி அம்மன் ஆலயம். சோ இந்த கோவில் வந்து பார்ப்பதற்கு அவ்வளவு அழகா இருக்கு. சோ இந்த கோவிலுடைய பழமைன்னு பாத்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கட்டப்பட்ட கோவில். சோ காமாட்சி அம்மன் கோவில் வந்து யாரால கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆய்வாளர்கள் ஆய்வு செய்யும் பொழுது பல்லவர் காலத்திய கோவிலா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று ஆய்வாளர்களால அறியப்படுது. பஞ்சகங்கை என அழைக்கப்படும் இந்த தெப்பக்குளம் வந்து காமாட்சி அம்மன் கோயிலுக்கு பின் சைடு அமைஞ்சிருக்கு. சோ நூத்துல ஒரு நாற்பது பர்சன்டேஜ் பேருக்கு வந்து கண்டிப்பா கோயிலுக்கு போறது பிடிக்காது. சோ கண்டிப்பா இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு மன நிம்மதி கிடைக்கும். சோ இந்த கோவில் பிரகாரம் வந்து அவ்வளவு அழகா காட்சி அளிக்குது. சோ இந்த கோவிலோட அளவுன்னு பாத்தீங்கன்னா ஐந்து ஏக்கர்ல அமைச்சிருக்காங்க. சோ sakthi pidam என அழைக்கப்படும் ஐம்பத்தோராவது சக்தி பீடமாக இந்த கோவில் வந்து இருக்கு. இந்த கோவிலுடைய தல விருட்சம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாமரம் வந்து இந்த கோவிலுடைய தல விருட்சமா இருக்கு. மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அந்த மாமரம் வந்து இன்னமும் இருக்கு. சோ அது வந்து நான் அடுத்த வீடியோல அப்டேட் பண்றேன். அதாவது அந்த மாமரம் வந்து எங்க இருக்கு அப்படின்னா kanchipuram மாவட்டத்தில் இருக்க ஏகாம்பரேஸ்வரர் கோவில்ல வந்து அமைஞ்சிருக்கு. சோ காமாட்சி அம்மன் கோவில இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவுல அந்த கோவில் இருக்கு. சோ kanchipuram த்துல அமைந்திருக்கிற அந்த காமாட்சி அம்மனுடைய முகத்தை நீங்க பார்க்கும் பொழுது, அதாவது நீங்க சாதாரணமா பாக்குறது இல்ல, தீர்க்கமா நீங்க வந்து தரிசனம் பண்ணும்பொழுது அம்மனுடைய கண்கள் வந்து சிமிட்டுவது போன்றதான உணர்வை ஏற்படுத்துமாம். சோ நீங்களும் முழு மனதோட வேண்டி பாருங்க. சோ அந்த மாதிரி நிகழ்வு உங்களுக்கு ஏற்படுதான்னு பாருங்க. சோ இங்க இருந்து தூரத்துல அந்த மஞ்சள் கலர்ல தெரியுது இல்லையா, சோ அது ஃபுல்லா கோல்டுன்னு சொல்றாங்க. காமாட்சி அம்மன் கோவில்ல வந்து தங்க கோபுரங்கள் இருக்கு. சோ இந்த கோவில்ல வந்து நான்கு திசையிலும் கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு நான்கு திசையிலும் வாயில், அதாவது கோபுர வாயில் அமைக்கப்பட்டிருக்கு. சோ நீங்க வந்து கிழக்கு நோக்கி வந்தீங்க அப்படின்னா சோ பாப்புலேஷன், அதாவது அங்க வந்து மக்கள் வந்து அதிகப்படியா வந்து கிழக்கு நோக்கி தான் வருவாங்க. சோ இங்க இருக்கிற கட்டிடக்கலை வந்து தமிழருக்கு பெருமை சேர்க்கும் வகையா அமைக்கப்பட்டிருக்கு. சோ இங்க இருக்கிற கட்டிடக்கலை வந்து அவ்வளவு அழகா இருக்கு. இந்த கோவில் வந்து தமிழருக்கு ஒரு பெருமை சேர்க்கிற வகையா இருக்கு. சோ நான் வந்து கொஞ்சமா தான் சொல்லியிருக்கேன். நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிகப்படியான விஷயங்களை வந்து நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. நான் பார்க்க.